ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மத்திலே அசைவாட போகிறார். தேவனுடைய கரம் நம்மத்திலே இறங்கி வந்து இந்த நாளில் இந்த ஆராதனை வேளையிலே தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு போதுமானவர். அவர் நம்மத்திலே அசைவாடுகிற தேவன். இந்த நாளில் தேவன் நம்மோடு பேச போகிறார். வார்த்தை என்ற மன்னாவை பெற்றுக்கொள்றதுக்கு முன்னால் கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். என்னுடைய அபிஷேகத்தை நான் உங்களுக்கு ஊற்றும்படியாக வந்திருக்கிறேன். என்னுடைய கரத்தை நான் உங்களுக்கு வெளிப்படுத்த போகிறேன். நீங்கள் எல்லாரும் ஆசீர்வாதமாக இந்த இடத்தை விட்டு கடந்து போக போறீங்க. ஹல்லேலூயா, ஆமென். தேவனுடைய நாமம் இன்றைக்கு உயர்ந்தெடுக்கும்படியாய் கர்த்தர் நம்ம கரத்தை இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். எல்லாம் இருக்கிற இடத்துல இருந்தே நாம் தேவனை நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடி தேவனை நோக்கி பார்த்து வாயை திறந்து நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். நீ கர்த்தரை கனப்படுத்து மகளே, நீ கர்த்தரை மகிமைப்படுத்து மகனே. நீ துதிக்க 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 உன் முன்னால் இருக்கிற எல்லா எரிகோ கோட்டையும் இன்றைக்கு இடைந்து விடு செய்யும்படியாய் கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லா தடைகளும் உடைக்கிற தேவன் இன்றைக்கு உங்கள் தடைகள் எல்லாம் உடைக்க போகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீபாலா பாஷானா ராபா ரியாதானா ஷாலா ராபா. ஆமென். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். எண்ணற்ற தடைகள் வந்தாலுமே உம் முகத்தை பார்த்தே முன்னேறுவேன். எத்தனை பேர் ஆண்டவரே எனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் உம்முடைய முகத்தை பார்த்து நான் முன்னேறுவேன் ஆண்டவரே. ஏனென்றால் உம்முடைய முகசாயல் எனக்கு போதுமானதாக இருக்கிறது. உம்முடைய முகத்தை பார்த்து நான் முன்னேறுவேன் ராஜா. எதிராக யார் எனக்கு உலகமே வந்து நின்றாலும் நீர் என்னோடு இருக்க பயமே இல்லப்பா. ஆமென். எண்ணற்ற தடைகள் வந்தாலுமே உம் முகத்தை பார்த்தே முன்னேறுவேன். எதிராக உலகமே நின்றாலுமே நீர் என்னோடு இருக்க பயமில்லையே. சொல்லுவோமா? எண்ணற்ற தடைகள் வந்தாலுமே உம் முகத்தை பார்த்தே முன்னேறுவேன். எதிராக உலகமே நின்றாலுமே நீர் என்னோடு இருக்க பயமில்லையே. நீர் சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஆமென். நீ சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் ஆண்டவரே, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஆமென். நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஆமென். நம்புவேன். எண்ணற்ற தடைகள் வந்தாலுமே உம் முகத்தை பார்த்தே முன்னேறுவே. ஆமென் ஆண்டவரே. எண்ணற்ற தடைகள் வந்தாலுமே உம் முகத்தை பார்த்தே முன்னேறுவே. நீர் சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஆமென் ராஜா. நீர் சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு. எத்தனை பேர் இயேசுவை நம்ப போறீங்க? ஆமென். நம்புவேன் என் ஆமென் ராஜா. உம்மை நம்புவேன் ராஜா. எல்லா சூழ்நிலையிலும் உம்மை நம்புவேன் ராஜா. ஆமென். ஹல்லேலூயா. நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நீர் சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம். ஆமென். வரப்போகுது. ஆமென். நம்புவேன் என் இயேசு. நான் இயேசுவை நம்புவேன். ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காலங்கள். ஆமென். நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஆமென் ராஜா.
நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
அல்லேலூயா ஷலரபா. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஆமென். அல்லேலூயா. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. அல்லேலூயா ஷலரபா. சந்தோஷமா இருக்கும். ஆமென் சொல்லலாமா? எல்லா சூழ்நிலையிலும் நான் தேவனை நம்புவேன். எந்த தடை வந்தாலும் நான் என் தேவனை நோக்கி பார்ப்பேன். கர்த்தர் என்னோட இருக்கிறார், அதனால நான் கலங்க மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். வேதம் சொல்லுகிறது, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. அல்லேலூயா.
உன்னை ரட்சிக்க முடியாய் தேவன் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறாரு. உனக்கு ரட்சிப்பை ஊற்றும்படியாய் இன்னைக்கு தேவன் கடந்து வந்திருக்கிறாரு. அவர் ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கை குறுகி போகல மகளே.
Praise the Lord. Amen.
குறுகினவர் கை இல்ல ஆண்டவருக்கு, நீட்டிய புயத்தை உடையவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன் மகளே.
சோதரம், சோதரம், சோதரம்.
நீ சொல்லுகிறதை கேட்க கூடாதபடிக்கு என் செவி மந்தமாகல, நான் இப்பொழுது கேட்கிறவரா இருக்கிறேன்.
Praise the Lord.
இந்த இடத்திலே நான் உலாவி வருகிற தேவனா இருக்கிறேன்.
Amen.
நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு ஒரு அற்புதங்களை செய்ய முடியாய் இந்த நாள்ல கடந்து வந்திருக்கிறேன் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீபா லாபா ஷாலா ராபா ரியாதானா ஷாலா ராபா லாபா. தேவன் நமக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்ய போறார். விசுவாசித்தவங்க தான் இன்னைக்கு பாக்கியவான்களும் பாக்கியவதிகளா இருக்க போறோம்.
Amen.
கர்த்தருடைய நாமத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் தேவன் அற்புதத்தை செய்ய போறார். ஹல்லேலூயா.
சோதரம்.
தேவனுடைய வல்லமை இந்த இடத்திலே காணப்படுகிறது.
ஆமென்.
அவர் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு இந்த இடத்திலே உலாவி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓரிபா ஷாலா ராபா ரீபா லாபா ஷானா ராபா.
Praise the Lord.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆமென். ஹல்லேலூயா. தேவ சமூகத்துல மனமகிழ்ச்சியா இருக்கிறவங்களை தான் கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறேன் அப்படிங்கிறார். நீ தேவனுடைய சமூகத்துல சந்தோஷமாய் கர்த்தர் ஆராதிக்கும் பொழுது, நீ தேவனை துதிக்கும் பொழுது அவர் உன் பேரிலே மகிமையாய் களி கூறுகிறவரா இருக்கார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. எல்லாரும் சேர்ந்து என்னோட கூட சேர்ந்து பாடுங்க. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தே விலகாமலே நடத்தி வந்தே, மாறாமலே உடனிருந்தே விலகாமலே நடத்தி வந்தேன். ஆச்சரியமானவரே என் வாழ்வின் ஆச்சரியமானவரே. ஆமென், அல்லேலூயா. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின, சொல்லுங்க, தயவுக்கெல்லாம் நான் பாத்திர நல்ல ஆண்டவரே. ஆமென். இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தே, விலகாமலே நடத்தி வந்தே. மாறாமலே உடனிருந்தே, விலகாமலே நடத்தி வந்தே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆமென் ராஜா, ஆமென். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயம், அதிசயமானவர், ஆச்சரியமானவர். ஆமென். எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். வழியறியா அலைந்த என்னை, ஆமென், கண்டீரே என்னை உம் கண்களால். ஆச்சரியமானவர். உண்மையாவே கரங்களை உயர்த்தி ஆராதிங்க. ஆண்டவர் ஆச்சரியமானவர், உன் வாழ்க்கையில் அதிசயமானவரா இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீ பாராட்டின, ஆமென் ராஜா, தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீ தாங்கினதற்கு, ஆமென் இயேசுவே, எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு பாராட்டின தயவுக்காக கரங்களை உயர்த்தி ஆமென், அல்லேலூயா. ரிபாலாபா ஷபாராபா, ஆமென். சறுக்கலிலோ கண்ணீரிலோ விழுந்திட்ட என் நிலையை, சறுக்கலிலோ கண்ணீரிலோ விழுந்திட்ட என் நிலையை துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழ செய்தீர். துன்பங்களை கண்ட நாட்களுக்கு ஆமென் சரியாக என்னை மகிழ செய்தீர். ஆச்சரியமானவரே ஆமென். என் வாழ்வின் எல்லாருடைய வாழ்க்கையில் அதிசயமானவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆமென். ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீ பாராட்டின ஆமாண்டவரே தயவுக்கெல்லாம் நான் பாத்திர நல்லப்பா. ஆமென் ராஜா. இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவோ நான் தகுதியும் இல்லை. என் வாழ்விலே நீ பாராட்டின ஆமாண்டவரே தய எல்லாரும் சொல்லுங்க, ஆமாண்டவரே. இந்த பாடலை என்னோட கூட சேர்ந்து பாடுங்க. ஆமென். இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவோ நான் தகுதியும் இல்லை. ஆமென். சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தி, சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தி, இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொள்வீர். ஆமென். இமை பொழுது என்னை விலகினால். ஆமாண்டவரே, எப்பேற்பட்ட தேவன் அவரே. ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆமென் இயேசுவே. ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீ பாராட்டின ஆமென் தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவோ நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர், மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே. என் வாழ்விலே நீ பாராட்டி. ஆமாண்டவரே ராஜா, தயவுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா, நான் தகுதியே இல்லை ஆண்டவரே. ஆமென். இதுவரையில் நீ தாங்கினதற்கு ஆமென். எவ்வளவு தகுதி இல்லாதவன் ஆண்டவரே ராஜா. என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல. இதுவரையில் நீர் ஆமென் அப்பா இயேசுவே ஆமென். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆமென் ராஜா. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே. ஆமென். ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே. கரங்களை உயர்த்தி ஆச்சரியமானவர், அதிசயமானவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ய போறாரு. சந்தோஷமா இருக்கும் ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தரால் உனக்கு ஒரு அதிசயம் நடக்க போகுது. இதுவரைக்கும் தேவன் நடத்தி கொண்டு வந்தார். இனிமேல நான் ஏந்துவேன், சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன் மகளே, நான் உன்னை தப்புவிப்பேன் மகனே. இனியும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய கரத்தை கொண்டு உன்னை நான் வேலி அடைத்து உன்னை பாதுகாப்பேன். நீ கைவிடப்பட்டவள் அல்ல, நீ கைவிடப்பட்டவன் அல்ல. என்னுடைய கரத்தை நான் உனக்கு வெளிப்படுத்துகிற காலங்கள். அல்லேலூயா. ரீபாலாபா ஷனரபா ரபா ரிபாலபா ரபா லபா ஷமரபா. தேவனுடைய மகிமை நம்ம மத்தியிலே காணப்படுகிறது. கர்த்தருடைய அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. உங்களோட வாய்களை விரிவாய் திறந்து தேவனை சோத்தரிங்க. துதிக்க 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 கர்த்தர் உங்கள் மத்தியிலே அசைவாட போறாரு. அற்புதமான தேவன், அதிசயமான தேவன், ஆலோசனை கொடுக்கிற தேவன் இன்றைக்கு உன் மத்தியிலே இறங்கி வந்து உன்னை நான் நடத்துகிறேன், உன்னோடு கூட நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். இந்த நாளில் நான் அதிசயத்தை நான் செய்ய போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை அதிசயத்தை நீ காண போகிற மகளே, விசுவாசிக்கிறாயா? ஒரு ஆமேன்னு சொல்ல. கர்த்தரால் நீ ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்று பெயர் பெற போகிறாய். தேவன் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்ப போகிறாரு. நீ வெறுமையா இந்த இடத்தை விட்டு கடந்து போவதில்லை. தேவனுடைய சமூகம் உன்னை நடத்துகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி உள்ள இருதயத்தோடு அவரை சோத்தரித்துக் கொண்டே இருப்போம். அதிசயத்தை செய்கிற தேவன் இன்னும் அதிசயங்களை செய்ய போகிறார். இன்னும் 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 உன்னை தாழ்த்து மகளே, இன்னும் உன்னை தாழ்த்து மகனே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியாது கடந்து வந்திருக்கிறாரு. இன்றைய தினத்தில் ஒரு ஆசீர்வாதம், இன்றைய தினத்தில் ஒரு ஆசீர்வாதம். கர்த்தரால் நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறாய். ஹல்லேலூயா. ரீபாலாபா ஷமரபா லாபா ஷலரபா ரீதானா ரதுனா ஷமரபா லாபா ஷலரபா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி நன்றி நன்றி. ஹல்லேலூயா. நிறைய இருதயங்களை இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மனக்கவலையோட இன்னைக்கு உன்னால துதிக்க முடியாதபடி நீ கவலையோடு உட்கார்ந்து இருக்கிற அருமையான தேவனுடைய மகளே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, உன் துக்க நாட்கள்லாம் முடிந்து போனது. நீ ஏன் உனக்குள்ள கலங்கி கொண்டிருக்கிற? ஏன் உனக்குள்ளே திகைத்து கொண்டிருக்கிற மகளே? உன் அதிசயத்தை காண செய்ய முடியாது நான் கடந்து வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை நான் செய்ய போறேன். என்னுடைய கரத்தை நான் உனக்கு வெளிப்படுத்த போறேன். என்னுடைய கரத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். ரட்சிக்க கூடாதபடிக்கு என் கரங்கள் இனி குறுகி போகவில்லை. ரீபாலாபா ஷபாராபாலாபா. இன்றைய தினம் ரட்சிப்பின் நாள், இன்றைய தினம் ஒரு அதிசயத்தின் நாளாய் கர்த்தர் இன்னைக்கு கடந்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். ரீபாலாபா ஷனரபா ஷலரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இன்னைக்கு இறங்கி வந்து தேவனுடைய வார்த்தையால நீ பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய மகிமை நம்ம மத்தியிலே காணப்படுகிறதுனால கர்த்தர் சொல்றாரு, எல்லா நன்மைகளையும் நான் உனக்கு செய்து முடிப்பேன். என்னால செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை மகளே. அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். நீ என்னுடைய கரத்துக்குள்ள இருக்கிறபடியினால நான் உன்னை நிலைப்படுத்தி உன்னை ஆசீர்வதித்து உன்னை பலப்படுத்தி இன்றைய தினத்தில் அனுப்ப போறேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். நன்றி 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 நன்றி. ரீபாலாபா ஷலரபா. ஆமென். எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. இன்னைக்கு எங்கள் ஆத்துமா உலர்ந்து போயிற்று, எங்கள் சரீரங்கள் உலர்ந்து போயிற்று.
Yes.
நான் உலர்ந்த எலும்புகளாக வந்திருக்கிறேன்னு சொல்றியா மகளே? கர்த்தர் சொல்றார், நீ உயிரடை செய்ய போற. நான் உன்னை உயிரடை செய்ய முடியா நீ கடந்து வந்திருக்கிறேன்.
Yes.
நீ உயிரடைவீர்கள், என் நாமத்தினாலே நீங்கள் உயிரடைவீர்கள்.
Amen. Yes.
உலர்ந்த எலும்புகளே உயிரடையுங்க. அல்லேலூயா.
Hallelujah.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, நதியாக
நல்ல கரங்களை தட்டி அக்கினியாய் இறங்கிடுமே.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக
ஆமென். அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக ஜீவநதியாக பாய்ந்திடுமே. எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனை நான் காண்கிறேன். ஆமென். எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனை நான் காண்கிறேன்.
எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன்.
ஆமென். அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே.
அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசன உரைத்திடவே.
ஆமென். அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே.
அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசன உரைத்திடுமே.
ஆமென்.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
அக்கினியாய் இறங்கிடு. ஆமென். நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆமென். நல்லா தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாய் பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. ஆமென்.
அக்கினியாய் நிரம்பிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே. ஆமென். பெருங்காற்றாக வீசிடும், அக்கினியாய் இறங்கிடுமே,
இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, காற்றாக வீசிடுமே,
அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அல்லேலூயா. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. ஆமென். அல்லேலூயா. அக்கினியாய் இறங்கி, நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய், அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக. ஆமென். அல்லேலூயா. அக்கினி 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 அக்கினியாயிர தேவ மகிமை நம்ம ஆலயத்தில் இறங்கி வந்து அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. ஹல்லேலூயா பாபா ஷபா ரபா லபா. ஆமென். ஹல்லேலூயா. ரிபாலாபா ஷமரபா லபா. ஆமென். அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே. ஆமென். பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. சந்தோஷமா இருக்க ஒரு ஆமென் சொல்லுங்க. தேவனுடைய நதி ஜீவனாய் பாய்கிறது, உனக்குள்ளே பாய்கிறது. அவருடைய மகிமை உனக்குள்ளே காணப்படுகிறது. ரீபா ஷம ரபா லபா ஷபா ரபா லபா. கர்த்தர் உன்னை நடத்துகிறாரே. ஓ உலர்ந்த எலும்புகளே, உயிரடைவீர்களாக, உயிரடைவாயாக. ஓ பற்றி எரிகிறது அக்கினி, அக்கினி பட்சிக்கிற அக்கினி உனக்குள்ளே காணப்படுகிறது. தேவ மகிமை காணப்படுகிறது. தேவ நம்மத்தில் அசைவாடி கொண்டிருக்கிறாரு. ரீபாலாபா ஷபா ரபா லபா. ஓ ரீபா பாபா ஷபா ரபா லபா. உலர்ந்த எலும்புகள் எல்லாம் உயிரடைகிறது. சேனைகளாய் எழும்பி நிற்கும்படியாய், நீ சேனையாய் தேவனுக்கு முன்பாய் எழும்பி நிற்கும்படியாய் கர்த்தர் இன்றைக்கு உன்னை தொடுகிறார் மகளே. ஓ ஆண்டவருடைய கரம் உன்மேல் இறங்குகிறது. ஓ இயேசுவின் ரத்தத்தினாலே நீ குணமாக்கப்படுகிறாய். தேவனுடைய வல்லமை உள்ள கரம் உன்மேல் இறங்குகிறது. உனக்குள்ள இருக்கிற எல்லா போராட்டங்களையும் தேவன் அகற்றி போட நல்லவரா இருக்கிறார். ஆமென். உலர்ந்த எலும்புகளை உயிரடையுமா? தேவரீர் அதை அறிவீர். கர்த்தர் சொல்லுகிறார், நீர் உயிரடைவீர்கள், நீங்கள் சேனைகளாய் எழும்பி நிற்பீர்கள். உங்களுக்குள்ளே என் ஜீவனை நான் ஊற்றுவேன், உங்களுக்குள்ளே நான் ஜீவனை ஊற்றுவேன், நீங்கள் எழும்பி சேனைகளாய் நிற்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஷமரபலபா.
விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்களேன். சேனைகள் கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரு. யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலமானவர். இன்றைக்கு உன்னை கர்த்தர் உயர்த்தும்படியாக கடந்து வந்தாரு. தேவனுடைய கரம் உன்மேல வைக்கப்பட்டது. நீ தேவனுடைய ஆசீர்வாதத்தை உணர்ந்து கொண்டாய். பிரசன்னத்தினால் உன்னை நிரப்பினாரு. தேவ மகிமை உன் மத்தியிலே காணப்பட்ட பொழுது இன்னும் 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 அபிஷேகத்தை தேவன் ஊற்றி கொண்டிருக்கிறாரு. நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கும். ஒரு ஆமேன்னு சொல்லலாமா? ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? தேவன் என்னை ஆசீர்வச்சிருக்கிறாரு. இந்த நேரத்தில் ஆசீர்வாதம் பெற்றவளா இந்த இடத்தோட நான் கடந்து போக போகிறேன். விசுவாசத்தோட நான் கடந்து போவேன். எனக்குள்ளே விசுவாசத்தை கர்த்தர் ஊற்றி இருக்கிறார் என்று சொல்லுங்க. கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்பா, எங்கள் மத்தியில நீ இறங்கி வந்து எங்களை நீங்க தொட்டு ஆசீர்வதிங்களே, நன்றி ராஜா. இந்த ஆராதனை எங்கள் தேவன் எங்கள் மத்தியிலே இன்னும் இன்னும் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஊழியமா இது இருக்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிங்க. வந்தவர்கள் வந்த வண்ணமா அல்லப்பா, ஆசீர்வாதத்தை பெற்றவர்களா இந்த இடத்தை விட்டு கடந்து போவார்களாக. உம்முடைய கனத்தையும் மகிமையும் அவங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. தலைகளை உயர்த்துங்கப்பா. ஆசீர்வாதம் மழை போல் அவர்கள் மேல பொழியட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. எங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாம் உட்காருவோம்.